ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் ஞாபகமே இல்லாமல் இருக்கும் உன் உயிரான உறவு உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எந்த உறவு உன் உறவே வேண்டாம் என்று உன்னை விட்டு விலகி இருக்கிறாரோ அவரே உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்று நாட்களில் உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. உன் உறவே வேண்டாம் என்று ஒருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் மனம் மாறி இருக்கும் உன் உயிரான உறவு உன்னை நாடி வருவார். உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இருக்கும் அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி திடீர் திருப்பமாக நீனும் அவரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஒரே சிந்தனையோடு நீ இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை ஒரே நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இதை மட்டும் செய்துவிடு. யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரை மனதார நினைத்து கொண்டு ஒரு எலுமிச்சக்கனியை வாங்கி அதில் அவருடைய பெயரையும் உன்னுடைய பெயரையும் எழுதி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. மூன்று நாட்கள் கழித்து அந்த பழத்தை இரண்டாக அறுத்து தூக்கி எறிந்துவிடு. உன் உயிரான உறவு உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக மூன்று நாட்கள் ஏற்படுத்தி தருகிறேன். மூன்று கிராம்பு துண்டுகளை எடுத்து அந்த எலுமிச்சக்கனியில் குத்தி வைத்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ, யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன்னை தேடி வருவார். உன் வசம் ஆவார். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நிச்சயமாக உன் சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.